Queen Jhansi.
Welcome to the kingdom of Queen Jhansi. இப்ப நாம கர கர மொறு மொறு ஃபிங்கர் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் snacks ஆகவோ அல்லது சாதத்துக்கு சைட் டிஷ் ஆகவோ சாப்பிட்டா நிஜமாவே இது செம்ம டேஸ்டா இருக்கும். இனி இது செய்ய தேவையான பொருட்கள்: சுமார் 1/4 கிலோ அளவுக்கு எலும்பில்லாத சிக்கன் சின்ன சின்ன துண்டா போட்டு அதை மிக்சியில ஒரு சுத்து சுத்தி அரைச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஓரிகேனோ அல்லது ஓமம் 1 ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா பிசையணும். பிசைஞ்சு அது கூட 100 கிராம் Cheddar Cheese அதை துருவி போட்டு திரும்ப அந்த கலவைய நல்லா பிசையணும். ரொம்ப கெட்டியா இருந்தா நம்ம ஃபிங்கர்ஸ் ஹார்டா இருக்கும். அதனால தேவைப்பட்டா லைட்டா தண்ணி தெளிச்சு பிசையலாம். இப்ப அதை நாம எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு பந்து மாதிரி உருட்டி வச்சுக்கணும். 1 by 1 இப்படி உருட்டி தட்டுல அடுக்கி வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். இப்ப அந்த உருண்டையை எடுத்து நல்ல ஃபிங்கர் மாதிரி நீளமா ரோல் பண்ணணும். கீழே வச்சு இப்படி உருட்டினா நல்ல ஷேப்பா கிடைச்சிரும். ஒரு தட்டுல 100 கிராம் மைதா மாவை எடுத்து வச்சுட்டு அதுல இந்த ரோலை இப்படி பரட்டி எடுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி ஒவ்வொன்னா இதே மாதிரி செய்து ஒரு தட்டுல வரிசையா அடுக்கி வச்சுக்கணும். இப்ப ஒரு பவுல்ல 2 முட்டைய உடைச்சு ஊத்தி அதுல 100 மில்லி தயிர் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடிச்சு வச்சுக்கணும். இது ஃபைனல் டிப்பிங்காக நம்ம இப்படி செஞ்சு வைக்கிறோம். அடுத்ததா மைதா மாவுல நம்ம பிரட்டி வச்ச ரோல்ஸை எடுத்து இந்த முட்டை கலவையில நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். அப்புறமா இதை எடுத்து பிரெட் கம்ஸ்ல பிரட்டணும். ஒரு 5-6 ஸ்லைஸ் பிரெட்டை மிக்சியில போட்டு தூள் செஞ்சா நமக்கு இந்த மாதிரி பிரெட் கிரம்ஸ் கிடைக்கும். இதுதான் நமக்கு மொறுமொறுப்பை கொடுக்குது. அதுல நல்லா பெரட்டி மறுபடியும் ஒரு டைம் ஷேப் வர்ற மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் இப்படி வரிசையா பிரட்டி எடுத்து ஒரு ட்ரேல அடுக்கி வச்சிட்டோம்னா பொரிக்கிறப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு பேன்ல எண்ணெய் ஊத்தி அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்ப நாம அதை 1 by 1 போட்டு ஃப்ரை பண்ணணும். தீயை நம்ம மிதமா தான் வச்சிருக்கணும். அதிகமா வச்சோம்னா வெளியே ரொம்ப செவந்து போயிரும், உள்ள வேகாது. ஸோ மீடியம் ஹீட்ல வச்சு லேசா செவந்ததும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமா ஆனதும் எண்ணெயை வடிச்சு எடுத்து தட்டுல போட்டு வச்சுக்கணும்.
சாஸ் அல்லது மயோனைஸ் சேர்த்து இதை பரிமாறலாம். மேல கொஞ்சம் நறுக்கிய வெங்காயம் சேர்த்துட்டோம்னா ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இது ஒரு அருமையான டீ டைம் snacks சொல்லலாம். ஒரு கப் ஹாட் டீ கூட இந்த ஃபிங்கர் சிக்கன் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். திரும்ப ஒரு டைம் இது செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனல் குயின் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிக்கன் ஃபிங்கர் செய்ய தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ எலும்பில்லாத சிக்கன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், Cheddar Cheese 100 கிராம் துருவியது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், ஓரிகானோ அல்லது ஓமம் 1 ஸ்பூன். இது கூட மைதா மாவு 100 கிராம், முட்டை 2, தயிர் 100 மில்லி, பிரெட் கிரம்ப் செய்ய 4 அல்லது 5 ஸ்லைஸ் பிரெட், பொரிக்க தேவையான அளவு எண்ணெய், உப்பு, தண்ணீர். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. குயின் ஜான்சியின் ராஜாங்கத்துக்கு வருகை தந்ததற்கு மிக்க நன்றி.
Please like, share and subscribe.